மைனஸ் மூன்று கமா எட்டு என்ற புள்ளி வழி செல்வதும் ஆய அச்சுகளின் மிகை வெட்டுத்துண்டுகளின் கூடுதல் ஏழு உடையதுமான நேர்கோட்டின் சமன்பாட்டு காண்க.
சமன்பாட்டு காண்க, சமன்பாட்டை காண்கவா?
சமன்பாட்டை காண்க.
சரி, வார்த்தைகளை கவனிக்க சாமி. என்ற புள்ளி வழி செல்வதும் வெட்டுத்துண்டு, ஆயச்சு வெட்டுத்துண்டு, ஆயச்சு வெட்டுத்துண்டுகளின் கூடுதல். அது எந்த வெட்டுத்துண்டுகளின் கூடுதல்னா மிகை வெட்டுத்துண்டுகளின் கூடுதல். அப்ப மிகை என்னது? பிளஸ். வெட்டுத்துண்டு எக்ஸ் வெட்டுத்துண்டுனாது, ஒய் வெட்டுத்துண்டுனாது. அப்ப வெட்டுத்துண்டுகளின் கூடுதல்னா என்னது? வெட்டுத்துண்டுகளின் கூடுதல் ஏழு உடையதுமானு சொல்லிட்டாங்க. அப்ப என்ன சொன்னோம்? ஆயச்சு மற்றும் வெட்டுத்துண்டு வடிவில் நேர்கோட்டின் சமன்பாடு சொன்ன உடனே என்ன ஞாபகம் வரணும் உங்களுக்கு?
X by A plus Y by B equal to one.
X by A plus Y by B equal to. அப்போ இதுல எக்ஸுக்கு பதிலா இந்த நம்பர் போட போறோம், ஒய்க்கு பதிலா இந்த நம்பர் போட போறோம். ஏ இருக்கு, பி இருக்கு, இங்க ஏ பின்னு சேர்ந்தா மாதிரி இருக்கு. அதனால ஏவுக்கு இங்கே வச்சுக்கிறோம். இந்த பிளஸ் பி சமக்குறிக்கு அந்த பக்கமா போனா அப்ப ஏவுக்கு பதிலா என்ன போட போறோம் பாரு, ஏழு ஏவுக்கு பதிலா ஏழு மைனஸ் பின்னு சொல்லிட்டு அந்த சமன்பாட்டுல போய் போட போறோம். போட்டா எதனுடைய மதிப்பு கிடைக்கும்? ஏனுடைய மதிப்பு கிடைக்கும், அல்லது பியினுடைய மதிப்பு ஏதோ ஒண்ணு கிடைக்கும். எக்ஸுக்கு பதிலா என்ன போட போறோம் பாரு சாமி? சொல்லுங்கடா. மைனஸ் மூன்று பை ஏவுக்கு பதிலா என்ன போட போறோம்? இப்போ ஒன்னதான் மாத்தணும், என்ன பண்ண கூடாது? மாத்த. அப்ப எதனுடைய மதிப்பு கிடைக்கும் நமக்கு? பினுடைய பிளஸ் ஒய்க்கு பதிலா என்ன போட போறோம்? பிய அப்படியே போட்டுக்கலாம். ஈக்குவல் டு ஒரு பின்ன எண் இன்னொரு பின்ன எண், நடுவுல பிளஸோ மைனஸோ எதை பார்க்கணும்? பகுதி. இதுல இரண்டு உறுப்புகளா இருக்கு, இதுல ஒரு உறுப்பா இருக்கு. இதுக்கு இதுக்கு சம்பந்தம் மிஸ் பி இருக்கு மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது. ஏன்னா இது ரெண்டு உறுப்பு கோவை, அதனால சம்பந்தம் இல்லை. எப்ப சம்பந்தம் இல்லைன்னு வருதோ அப்ப ரெண்டுத்தையும் என்ன பண்ணிக்கணும்? இப்ப ரெண்டுத்தையும் பெருக்கி இங்க போட்டுக்கிறோம். பை ஏழு மைனஸ் பி ஹோல் ஸ்கொயரா இன்ட்டு பி. ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா இன்ட்டுன்னு சொல்ல தெரியல, ரெண்டு தான் இருக்குது, அதனால இன்ட்டு போட்டுக்கிறேன். அந்த இன்ட்டு பதிலாக என்ன போட்டுக்கிறான்? பிராக்கெட். ஏழு மைனஸ் பி இன்ட்டு பி. இப்ப எப்ப சம்பந்தம் இல்லை ரெண்டுத்தையும் பெருக்கிறோமோ அப்ப என்ன பண்ணோம்? இத குறுக்க பெருக்கணும். மைனஸ் மூணு இன்ட்டு பி
Minus மூணு பி.
மைனஸ் ஆறாவது எவ்வளோ வந்து அப்படிதான் நடக்கும். இங்க என்ன இருக்கு? பிளஸ். எத்தனை உறுப்பா இருக்கு? அப்ப அந்த எட்டுக்கு ஏழு சொந்தம், மைனஸ் பியும் ஏழு எட்டு ஐம்பத்தி பிளஸ் இன்ட்டு மைனஸ் எட்டு இன்ட்டு பி பெரிய காமெடியா இருக்குன்னா பாரு, நிறைய பேர் இதுல ஆறுன்னு போடுவாங்க, இதை இதை பின்னு போடுவாங்க. பார்த்து கரெக்டா போடணும். இப்ப ஆறுக்கு பிக்கு வித்தியாசம் தெரியலையா? வரும், நானும் கரெக்டாக தான் போடுறேன், நீங்க தான் தப்பா போடுவீங்க. இது ஆறு. ஆ போட்டேன்ப்பா, நவீன் சொல்லி போடாம இருப்பேனா? இப்ப சாமி ஒத்த உறுப்புகளை மட்டும்தான் கூட்ட முடியும். நம்பர் இங்க ஐம்பத்தி ஆறு தான் இருக்கு. ஒத்த உறுப்புகள் மைனஸ் மூணு பி மைனஸ் எட்டு பி ஒரே மாதிரியா இருந்துச்சுன்னா கூட்டி பொதுவான குறிய போடணும். மைனஸ் மூணு பியும் மைனஸ் எட்டு பியும் கூட்டினா
பதினோரு பி மைனஸ் பதினோரு
மைனஸ் இந்த வகுத்துல இருக்கிற ஏழு மைனஸ் பி இன்ட்டு பி அந்த பக்கம் போச்சுன்னா ஆயா. அப்ப அப்படியே தானே வரப்போகுது. ஒண்ணு கூட எதை பெருக்கினாலும் அப்ப பெருங்க ஏழு இன்ட்டு பி
ஏழு
minus
B into B B square.
இப்ப இங்க இருக்கான்னு பாருங்க. இங்க ஐம்பத்தி ஆறுக்கு மைனஸ் பதினொன்னு பின்னு வருமா?
பதினொன்று பி பிளஸ்
பிளஸ் ஐம்பத்தி ஆறு. என்ன படி சமன்பாடு?
இருபடி சமன்பாடு.
பிளஸ் பி ஸ்கொயர் இருந்தா பக்கம் எடுத்துட்டு வந்துட்டா? சாரி, மைனஸ் பி ஸ்கொயர் இருந்தா பக்கம் எடுத்துட்டு வந்தா இங்க வந்துருச்சு, முன்னாடி வந்து நின்னுச்சு. அதுக்கப்புறம் பி ஸ்கொயருக்கு அப்புறம் பி நடுக்கு ஒண்ணு வரணுமா? மைனஸ் பதினொன்னு பி பிளஸ் ஏழு பி இந்தாண்ட பக்கம் வந்துச்சுன்னா
மைனஸ்
மைனஸ் மைனஸ் இருந்துச்சுன்னா மைனஸ் பதினொன்னு கூட ஏழு கூட்டினா பதினெட்டு.
பதினெட்டு பிளஸ்
என்ன இருக்கு? எல்லாமே இங்க வந்துருச்சு, எல்லாமே இங்க வந்துருச்சு. மீதி என்ன இருக்கப்பா? ஜீரோ. இப்ப இருபடி சமன்பாட்டு வடிவில் இருக்குது. முன்னாடி பி ஸ்கொயரின் கீழே எதை எதை பெருக்கணும்? ஒன்னு ஐம்பத்தி ஆறையும் பெருக்கலாமா? டி வகுத்தல் என்ன ஐம்பத்தி ஆறு என்ன பதினெட்டு? அண்டர்லைன் பண்ணிட்டீங்கன்னா குறியோட எடுத்து எழுதணும். எதனுடைய காரணிகள் தெரியணும்? கூட்டுனா மைனஸ் பதினெட்டு. இங்க பிளஸ் இருந்துச்சுன்னா கூட்டினான்னு சொல்லுவோம், மைனஸ் இருந்துச்சுன்னா கழிச்சான்னு சொல்லுவோம். ஐம்பத்தி ஆறு ஓர் ஐம்பத்தி ஆறு அப்புறம் ரெண்டாம் வாய்ப்பாடு வரும். ஏன்னா ஆறுல முடியுது. எத்தனை பாதியை பிரிச்சா எவ்வளவு சாமி வரும்? இருபத்தி இருபத்தி மூணாம் வாய்ப்பாடு வருமானா வராது. ஏன்னா அஞ்சு ஆறையும் கூட்டினா பதினொன்னு. மூணாம் வாய்ப்பாடுல பதினொன்று நம்பரு வராது. ஒன்று ஒன்றையும் கூட்டினா ரெண்டு வராது. மூணாம் வாய்ப்பாடு வராது. நாலாம் வாய்ப்பாடு போட்டு பார்க்கலாமா? நான்காம் வாய்ப்பாடு போட்டு பார்க்கலாம். எத்தனை நாங்க ஐம்பத்தி ஆறு இருக்குது?
நான்கு ஐம்பத்தி ஆறு.
ஒரு நாள் நாலு, மீதி ஒன்று. நாங்கன்னா பதினாறு, நாலு பதினாலு ஐம்பத்தி ஆறு. என்னடா சொல்ல மாட்டேங்கிறீங்க? அஞ்சாம் வாய்ப்பாடு வருமானா? ஏன் வராது? ஜீரோ ஐந்துன்னு முடியுது. ஆறாம் வாய்ப்பாடு வருமான்னு பாருங்க. ஒன்பதாயிரம் ஐம்பத்தி நாலு தான் வருது, வராது. எட்டாம் வாய்ப்பாடு வருதான்னு பார்க்கலாமா? ஓ ரெண்டு எட்டு.
கண்டுபிடிச்சிட்டோம் மிஸ், கண்டுபிடிச்சிட்டோம்.
ஆ கண்டுபிடிச்சிட்டீங்க. அதெல்லாம் கண்டுபிடிக்கலாம் கூடாது, சொல்லணும் எனக்கு. எத்தனை எட்டு ஐம்பத்தி ஆறு?
ஏழு ஐம்பத்தி ஆறு.
எட்டு. அடுத்தடுத்த நம்பரா வந்துருச்சா? அப்ப ஐம்பத்தி ஆறு காரங்கள் ஒன்று ஐம்பத்தி ஆறு, ரெண்டு இருபத்தி எட்டு, நாலு பதினாலு, எட்டு, எல்லா நம்பரும் வரும். இப்போ கூட்டினான்னு மேல ப்ளஸ் வந்திருக்கு. கூட்டினா கூட்டினா என்ன வரும்னா பதினெட்டு. இதை கூட்டினா பதினஞ்சு. இதை கூட்டினா எத்தனை வந்துச்சு? அப்போ நான்கு பதினாறு. இங்க மைனஸ் இருக்கு. அப்ப ரெண்டுத்துக்குமே என்ன போடுறோம்? நல்லா கவனிசாமி, எதனுடைய மதிப்பு? பியினுடைய மதிப்பு. This implies minus நாலா இருந்துச்சுன்னா இன்னொன்னு b equal to minus பதினாறுச்சுன்னா இப்போ இங்க பாருங்க, b equal to நான்கு எனில் பிளஸ் நான்கு. எதனுடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும்? ஏனுடைய மதிப்பு வேணும்ல. அப்ப சொல்லுங்க, a equal to ஏழு. So a equal to ஏழு. A equal to கண்டுபிடிச்ச மதிப்புல என்ன போடணும்? பாக்ஸ். இப்போ ஏ பி ஈக்குவல் டு நான்கு எனில் போட்டாச்சு. இப்போ அடுத்தது பாருங்க, b equal to
பதினான்கு.
B equal to அப்ப பதினான்குலாம் இதே சமன்பாட்டுல போடுங்க. ஏ ஆ ஆ ஏழுல இருந்து பதினாலு கழிக்க முடியாது. பதினாலுல இருந்து ஏழு கழிச்சா என்ன ஏழு?
மைனஸ் பதினாறு.
இப்ப பாரு சாமி, ஏவுக்கே ரெண்டு மதிப்பு கிடைச்சிருக்கு, பிக்கும் ரெண்டு மதிப்பு. நல்லா கவனிக்கணும். பி எதை போடும்போது ஏ போடணும், பி போடும்போது எது கிடைச்சோ அதான் ஏவுல போடணும். எங்க போய் போடணும்? அந்த சமன்பாட்டுல. அவங்க என்ன கேட்டுக்கிறாங்க பாருங்க, உடையதுமான நேர்கோட்டின் சமன்பாட்டை. அப்ப நேர்கோட்டின் சமன்பாடு போட்டுக்கலாமா? நேர்கோட்டின் சமன்பாடு இல்ல, அப்புறமா கூட எழுதிக்கலாம். இந்த ஃபார்முலா போய் போடலாம். எக்ஸ் பை ஏவுக்கு பதிலா என்ன போடுறோம்? Y.
பிக்கு பதிலாக நான்கு.
ஏ மூணு இருந்துச்சுன்னா பி ஈக்குவல் டு என்னது? ஈக்குவல் டு என்ன பண்ண போறோம்? இது பின்ன எண், பின்ன எண், நடுவுல பிளஸ் ஓ மைனஸ் இருந்துச்சுன்னா பகுதிகளை பார்க்க போறோம். இது பகா எண், இதுக்கு இதுக்கும் சம்பந்தம் எப்ப சம்பந்தம்னு சொல்ற ரெண்டுத்தையும் பெருக்கிட்டு இருந்தா அந்த பக்கம் எடுத்துட்டு போங்க. பெருக்கிட்டுங்க, குறுக்கு குறுக்கு பெருக்கணுமா? நாலு இன்ட்டு எக்ஸ்
பிளஸ் மூணு.
இந்த மூணா பன்னெண்டா? பிளஸ் பன்னெண்டு இருந்தா அந்த பக்கம் வந்துச்சுன்னா Equal to zero. Miss, இது போடவே இல்லைங்களே மிஸ் அப்படின்னு சொல்லுங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, மிகை வெட்டு துண்டுகளின் கூடுதல்.
மிகை வெட்டு துண்டுகளின் கூடுதல்.
அப்போ ப்ளஸ் நம்பர் தான் வரணும், மைனஸ் நம்பர் வர. இங்க ஏ வந்து மைனஸ் நம்பர் வந்துச்சு. மிகை வெட்டு துண்டு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ மிகையா இருக்குன்னா ப்ளஸ் நம்பர் ரெண்டே ரெண்டு தான். இதான் இருக்கு ஏ, இது ஒன்று தான் இருக்கு. இதை வச்சு தான் நம்ம சமன்பாடை போடணும். ஓகே சாமி, அண்டர்ஸ்டாண்ட்? பார் சாமி, ப்ளஸ் பன்னெண்டு இங்க இருக்கும். அந்த ப்ளஸ் பன்னெண்டு தான் பக்கம் வந்துச்சுன்னா அண்டர்ஸ்டாண்ட்? சரி, இப்போ.
Danny off.